கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கி நம்ம நெகேமியா புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற 12 வாசல்களும் அது பின்னாடி இருக்கிற ஆவிக்குரிய அர்த்தத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். எருசலேமை சுற்றி இருக்கிற 12 வாசல்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆவிக்குரிய ரட்சிப்பையும் குறிக்குது, இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை குறிக்குது. கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இது எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். நம்ம வெளிப்படுத்தின விசேஷத்துலேயும் பார்த்தீங்கன்னா புதிய எருசலேமுக்கு 12 வாசல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறையா ஸ்காலர்ஸ் வந்து gospel in the gates of ஜெருசலேம்னு articles எழுதியிருக்கிறாங்க. எபிரேய மொழியில் வாசல் அப்படின்னா ஷாஆர் அப்படின்னு அர்த்தம். இந்த வாசல்கள் வந்து யூதர்களுக்கு ரொம்பவே முக்கியமான வாசல்களாக இருந்துச்சு. ஒரு ஒரு வாசலையும் ஒரு ஒரு காரியத்துக்காக யூஸ் பண்ணாங்க. அவங்க வந்து ஒன்று சேர்ந்து தேவனை வந்து ஆராதிக்கிறதுக்கும், வேதத்தை வாசிக்கிறதுக்கும், அவங்களோட வியாபாரத்துக்கு, கர்த்தருடைய பலிக்கு, அந்த மாதிரி ராஜாவுடைய கட்டளைகளை கொடுக்கறதுக்கு, பரிசுகளை கொடுக்கறதுக்கு, அந்த மாதிரி இந்த ஊரில் ஜெருசலேமை சுற்றி இருக்கிற வாசல்களை அவங்க பயன்படுத்தினாங்க. முதல் வாசல் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு வாசல், இங்கிலீஷில் ஷீப் கேட்டுன்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக பயன்படும் அப்படின்னா, இது தேவாலயத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு வாசல். அங்கே வந்து பார்த்திங்கன்னா தேவாலயத்தில் பலியிடப்பட போகிற ஆடெல்லாம் வந்து மக்கள் இது வழியாக தான் கூட்டிகிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம வந்து பைபிளோட நம்மளுடைய புது ஏற்பாடோட கனெக்ட் பண்ணி பார்க்குறப்போ அது யாரை குறிக்குதுன்னா, இயேசு கிறிஸ்து வந்து தன்னை தானே ஆட்டுக்குட்டியாக அவர் வந்து வெளிப்படுத்தினார்ல, அதுதான் இது குறிக்குது அப்படிங்கிறாங்க. நம்ம ஏசாயா 53:7 பார்த்தீங்கன்னா, அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியை போல இயேசு கிறிஸ்து வந்து போனார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த வாசலில் வந்து இயேசு கிறிஸ்துவோட ஆரம்பிக்குது. ரட்சிப்பு வந்து எல்லாருக்குமே உரியது அப்படிங்கிறத குறிக்கிற மாதிரி இந்த கதவு பார்த்திங்கன்னா எந்த ஒரு கதவோ பூட்டோ இல்லாமல் it is open for everyone அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இதுலேயும் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இந்த வாசலை கட்டினது எலியாஷிபும் அவருடைய பிரதர்ஸ் ஆகிய மற்ற ஆசாரியர்களும் சேர்ந்து இதை கட்டினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புதிய ஏற்பாடுலேயும் பார்த்தீங்கன்னா எபிரேயர்கள் எழுதின நிரூபத்தில் பவுல் சொல்கிறாரு, இயேசு கிறிஸ்து தான் நம்மளுடைய பிரதான ஆசாரியர் அப்படின்ட்டும் சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து இயேசு சொல்கிறாரு, நானே ஆடுகளுக்கு வாசல் அப்படின்ட்டும் இயேசு சொல்கிறாரு. எலியாஷிப் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் வந்து காட் ரீஸ்டோர்ஸ் அப்படின்னு அர்த்தம். கர்த்தர் வந்து திரும்ப எல்லாத்தையும் சரி கட்டுவார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ வந்து ஜீசஸ் வந்து நம்மளுடைய இழந்து போன அந்த நித்திய வாழ்க்கையை நம்மளுக்கு திரும்ப கொடுத்துருக்கிறார்ல, அதையும் இது வந்து குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த ஆட்டு வாசல் வந்து 2 டவர்ஸ், 2 கொம்மைகளுக்கு நடுவில் கட்டப்பட்டிருக்குது. அது 2 டவர்ஸோட பேர் வந்து என்னென்னா அனானியேலின் கொம்மையும் மேயா அப்படிங்கிற ஒரு கொம்மை அப்படிங்கிறாங்க. எபிரேய பாஷையில் இந்த அனானியா அப்படின்னா கர்த்தருடைய மர்சி, அவருடைய இரக்கத்தை வந்து குறிக்குது. நம்மளுடைய நித்திய வாழ்வு வந்து நம்மளுக்கு வந்து even though we don't deserve that, கர்த்தர் நம்மளுக்கு இறங்கி அவர் வந்து ஒரு தேவன் வந்து ஒரு மனுஷ சாயலில் வந்து நம்மளுக்கு வந்து நித்திய வாழ்க்கையை கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் வந்து ஆட்டுக்குட்டியை போல தான் பார்க்குறாரு. அவரே நம்மளுடைய நல்ல மேய்ப்பராகவே இருக்கிறாரு. அதுலேயும் இந்த மேயா அப்படிங்கிற அந்த வார்த்தை எபிரேய மொழியில் 100 அப்படிங்கிற எண்ணை வந்து அது குறிக்குது. இயேசு சொல்கிறாரு, ஒரு தொலைந்து போன ஆட்டுக்குட்டியை தேடி மேய்ப்பர் வந்து 99 ஆட்டுக்குட்டியை விட்டுட்டு போவார் அப்படின்னு சொல்கிறார்ல. ஸோ அதோட இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். அந்த மேய்ப்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டு மந்தையை வந்து மொத்தமாக 100 ஆடுகள் சேர்ந்தாதான் ஒரு மந்தை அப்படின்னு கன்சிடர் பண்ணுவாங்களாம். ஒரு ஆட்டுக்குட்டி தொலைஞ்சு போனால் கூட மற்றதெல்லாம் விட்டுட்டு அதை போய் தேடுவாங்களாமா. ஸோ அதே மாதிரி தான் இயேசு கிறிஸ்து இழந்து போன ஒவ்வொரு ஆத்துமாக்காகவும் அவர் பிரயாசப்பட்டு நம்மளுக்காக வந்தார் அப்படின்ட்டு வந்து நம்ம நிறைய கற்றுருப்போம் இல்லையா. இந்த ஆட்டு வாசல் வந்து பார்த்திங்கன்னா பெதஸ்தா குளம் பக்கத்தில் இருந்துச்சாம். அந்த பெதஸ்தா குளத்தில் தான் வந்து ஒரு குருடனையும் வந்து இயேசு கிறிஸ்து ஹீல் பண்ணியிருப்பார். ஸோ அவர் வந்து ஒவ்வொரு தடவையும் ஜெருசலேமுக்குள்ளே போகிறப்பையும் வர்றப்பையும் சரி நிறையா தடவை இந்த ஆட்டு வாசலை கடந்து போயிருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்து போகிறப்பெல்லாம் அவருக்கு ஞாபகம் வந்திருக்கும், நம்மளும் ஒரு நாள் இந்த மாதிரி ஆடுகளை மாதிரி நம்ம பலியிடுறதுக்காக இதுக்குள்ளே போவோம் அப்படின்னு இயேசுக்கு ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இயேசு வந்து அந்த வாசலில் தான் அவரை வந்து கைது பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவர் சிலுவைக்கு வந்து சிலுவை மரணத்துக்கு போகிறப்போ இந்த பாதை வழியாகவும் அவர் எடுத்துக்கொண்டு போகப்பட்டார் அப்படின்ட்டும் சொல்கிறாங்க. 3வது அதிகாரம் 2வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா இந்த எலியாஷிபும் மற்ற ஆசாரியர்கள் பக்கத்தில் எரிகோவின் மனுஷர் வந்து அந்த அலங்கத்தை கட்டினாங்க அப்படின்னு போட்டிருக்குது. ஸோ ரட்சிப்பு வந்து யூதர்களுக்கு மட்டும் இல்லை, பாவிகளாகிய உலகத்தில் இருக்கிற மற்ற எல்லாருக்கும் பொதுவானது தான் அப்படிங்கிறத இது வந்து உறுதிப்படுத்துது. இரண்டாவதாக சொல்லப்பட்ட வாசலுக்கு பேர் தான் ஃபிஷ் கேட், மீன் வாசல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாசலை எதுக்காக பயன்படுத்துனாங்க அப்படின்னா, இஸ்ரவேலை சுற்றி இருக்கிற கடல்கள்லேருந்து மீனவர்கள் மீன் பிடிச்சிட்டு வந்து இங்கே தான் மீனெல்லாம் விற்பாங்களாம் எருசலேம் நகரத்தாருக்கு. ஸோ பேசிக்காக அது ஒரு ஃபிஷ் மார்க்கெட்டாக இருந்திருக்குது. இது பார்த்திங்களா நம்மளுடைய ஆட்டு வாசல் பக்கத்துலேயே இருக்கிறதுனால நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையோடு நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்குறப்போ ரட்சிக்கப்பட்ட எல்லாரையுமே இயேசு கிறிஸ்து ஆத்தும அறுவடைக்காக நீங்கள்லாம் போகணும், சுவிசேஷம் சொல்லணும் அப்படின்ட்டு அவர் சொல்கிறார் தெரியுமா. அவர் சொல்கிறாரு, நான் உங்களை மீன் பிடிக்கிறவர்களாக இல்லாமல் மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக ஆக்குவேன் அப்படின்னு சொல்கிறாரு.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய கிறிஸ்டியன்ஸ் வந்து ரட்சிக்கப்பட்டுருவோம். ஆனால் நம்ம வந்து சுவிசேஷத்தை எல்லார்கிட்டையும் போய் சொல்லணும் அப்படிங்கிற பாரம் நிறைய பேருக்கு இருக்காது. நம்ம பிரயாசப்பட்டு சொன்னாலும் எத்தனை ஆத்துமாக்களை நம்ம அறுவடை செஞ்சுருப்போம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் எப்போல்லாம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ கிறிஸ்துவ தெரியாதவங்களுக்கு நம்ம இயேசுவை பற்றி சொல்லிடணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா 5வது வசனத்தில் சொல்கிறாங்க, தெக்காவா ஊரார் வந்து அதை கட்டினாங்க. ஆனால் அவங்களோட பிரபுக்கள் வந்து அந்த வேலைக்கு, கர்த்தருடைய வேலைக்கு அவங்களுடைய கழுத்தை வந்து கொடுக்கலையாம். ஸோ இந்த மாதிரி கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சப்ப கூட இவங்க வந்து அவங்க கழுத்தை சாய்க்கல அப்படிங்கன்னு ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருந்துச்சுன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு பேட் நேம் அப்படின்னு பாருங்களேன். ஸோ நம்மளுடைய பேரும் வந்து அந்த மாதிரி எழுதப்படாமல் கிறிஸ்துவுக்காக வந்து இவங்க வேலை செஞ்சாங்க, கர்த்தருடைய ராஜ்யத்தை பூமியில் கட்டினாங்க அப்படின்னு நம்ம பேர் எழுதப்படணும்னு நம்ம ஒவ்வொருத்தரும் பிரயாசப்படணும். இந்த வாசல் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் தமஸ்கு வாசல் அப்படின்னு சொல்லி எருசலேமில் இருக்குது, அது பக்கத்தில் தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவதாக சொல்லப்பட்ட வாசலுக்கு பேர் the old gate, பழைய வாசல். இந்த பழைய வாசல் வந்து எதை குறிக்குது அப்படின்னா, நம்ம வந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுக்கப்புறம் பழையனவெல்லாம் கழிந்து புதியனவாக மாறினது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. பழைய மனுஷனுக்கு செத்து நம்ம வந்து ஒரு ரினியூடு ஹார்ட்டோட நம்ம வந்து செயல்படணும் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதை தான் இது குறிக்குதான். இது ஸ்பெசிஃபிக்காக எதுக்காக பயன்படுத்துனாங்க அப்படின்னு தெரியல. பட் இதை வந்து ஃபர்ஸ்ட் கேட் இல்லாட்டி ஜெஷானா கேட் அப்படின்னும் சொல்கிறாங்க. கிறிஸ்தவர்களாக மாறின அடுத்த நொடியிலிருந்தே நம்ம ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு நம்மளுடைய ஓல்டு ஹேபிட்ஸ் எல்லாம் மறந்து எல்லாமே ஒவ்வொரு டெசிஷனும் நம்ம கர்த்தருக்குள்ளே எடுக்கிறதுக்கு ஆவியானவர் நம்மளை வழி நடத்துவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா கர்த்தர் எழுதியிருக்கிறாரு, கோல்ட் ஸ்மித்ஸும் பர்ஃப்யூமர்ஸ், அதாவது தட்டாரும் தைலக்காரரும் இந்த பழைய கேட்டை வந்து கட்டுனாங்க அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. அந்த வாசல்களை கட்டின எல்லாருமே வேறு வேறு வேலையை பார்த்தவங்க தான். அதுலேயும் எஸ்பெஷலாக தைலம் செய்கிறவங்களுக்கெல்லாம் கட்டுறதை பற்றி என்ன தெரிஞ்சிருக்கும். ஆனால் கர்த்தர் வந்து அவங்களையும் இந்த அலங்கம் கட்டுறதுக்கு பயன்படுத்தியிருக்கார் பாருங்களேன். ஸோ நம்மளால் கர்த்தருக்குள்ளே வந்துட்டோன்னா முடியாத காரியம் ஒன்றுமே கிடையாது. நான்காவதாக சொல்லப்பட்ட வாசலுக்கு பேர் பள்ளத்தாக்கின் வாசல், இங்கிலீஷில் வேலி கேட் அப்படின்னு சொல்கிறாங்க. நெகேமியா வந்து இந்த புஸ்தகத்தை எழுத ஆரம்பிக்கிறப்போ ஒரு சொல்கிறார்ல, நான் வந்து இரவு நேரத்தில் வெளியே சுற்றி பார்க்க போனேன் அப்படின்ட்டு. இந்த வாசல் வழியாக தான் அவர் வெளியே போய் இது வழியாகவே உள்ளே வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து எதை குறிக்குது அப்படின்னா, பொதுவாகவே பள்ளத்தாக்கு அப்படின்னாலே மலையிலேருந்து கீழே தாழ்த்தப்பட்ட ஒரு இடத்த தான் குறிக்குது. ஸோ கிறிஸ்தவர்களாகிய நம்ம வந்து இயேசுவை பின்பற்றும் பொழுது நிறையா கர்த்தர் வந்து நம்மளை தாழ்த்துவார், நம்மளுக்கு நிறையா தாழ்மையை கொடுப்பார். நம்மளை வந்து மேட்டிமையாக நம்ம என்றைக்குமே நினைக்கக்கூடாது, நம்மளுக்கு வந்து ப்ரைடு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி லோவான இடங்கள்ல தான் பார்த்திங்கன்னா வெஜிடேஷன் நடக்கும், பிளான்ட்ஸ் எல்லாம் வளரும், ரிவர்ஸ் இருக்கும், செழிப்பான ஒரு இடமா இருக்கும். ஆனால் மலையோட உச்சியிலலாம் பார்த்திங்கன்னா பனி படிஞ்சிருக்கும், அங்கே பெருசாக எந்த ஒரு விளைச்சலும் வராது. ஸோ கர்த்தர் நம்மளை தாழ்த்தும் பொழுது தான் நம்ம நிறையா வந்து கற்றுக்கொள்வோம். ஒரு கற்றுக்கொள்ள இடமா தான் இதை நம்ம பார்க்கலாம். சங்கீதம் 23 பார்த்தோன்னா கர்த்தர் வந்து எப்படி நம்மளை வழி நடத்தினார், பள்ளத்தாக்கின் இருளில் நான் நடந்தாலும் கர்த்தர் என்னோடு இருக்கிறார் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் தெரியுமா? ஸோ ஒரு ஹம்பிளிங் எக்ஸ்பீரியன்ஸை வந்து இந்த பள்ளத்தாக்கு வாசல் வந்து காட்டுது. எருசலேம்லேருந்து வெளியே வந்து ஒரு பள்ளத்தாக்குக்கு போகிற வழி இந்த வேலி வழியாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐந்தாவதாக சொல்லப்பட்ட வாசலுக்கு பேர் குப்பை மேட்டு வாசல், த டங்க் கேட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுக்காக யூஸ் பண்ணாங்க அப்படின்னா, தேவாலயத்திலேருந்து நிறைய அந்த அனிமல்ஸ் எல்லாம் எரிச்சதுக்கப்புறம் சாம்பல் வரும் தெரியுமா, அது அப்புறம் இந்த எருசலேமில் சேர்ந்த குப்பைகள் எல்லாத்தையும் இரவு நேரத்தில் வெளியே கொண்டு போய் கொட்டுவாங்களாம். ஸோ வந்து ஒரு பரிசுத்தமாக ஒரு இடம் இருக்கணுன்னா கண்டிப்பாக கண்டினியூஸாக க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன் நம்ம வீடு கூட நம்ம எவ்வளோ தான் மெயின்டைன் பண்ணாலும் குப்பை டெய்லி சேர்ந்துட்டுருக்கு தெரியுமா, அதை நம்ம வெளியே கொட்டினா தான் இந்த வீடு வந்து சுத்தமாக இருக்கும். அதே மாதிரியே நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம வந்து ரட்சிக்கப்பட்டாலும் தினசரி பாவம் வந்து மனுஷன் செஞ்சுட்டே தான் இருப்பான். நம்ம வந்து பாவி இல்லை, நான் ஒரு பாவமும் செய்யலை அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. டெய்லி கர்த்தருக்காக நம்ம வந்து அதுக்காக மன்னிப்பு கேட்டு இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்தினால பாவத்தை எதிர்த்து போராடி நம்ம வந்து கர்த்தர்கிட்ட இருந்து நம்ம தினசரி பரிசுத்தமாகிக்கிட்டே இருக்கணும். 2 கொரிந்தியர் 7:1 என்ன சொல்லியிருக்கிறாரு பவுல்னா, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோட பூரணப்படுத்த கடவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து சரீரத்தில் அழுக்கு படிஞ்சால் குளிக்கிற மாதிரி நம்மளுடைய ஆவி ஆத்மாவையும் நம்ம பரிசுத்தமாக பாதுகாக்கணும் அப்படின்ட்டு வந்து இந்த வாசல் ஞாபகப்படுத்துது. ஆறாவதாக சொல்லப்பட்ட வாசலுக்கு பேர் ஊருணி வாசல். ஊருணின்னா ஒன்றும் இல்லை, அது வந்து ஒரு நீரூற்று தான். இங்கிலீஷில் ஃபவுண்டைன் கேட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. இது வந்து தேவாலயத்துக்கு கொஞ்சம் முன்னாடி தான் இருந்துச்சாம். சீலோவாம் குளம் கூட இது பக்கத்தில் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இயேசு வந்து அந்த இடத்துல ஒரு குருடனை குணப்படுத்தினார்ல, ஸோ அவனை போய் இந்த குளத்தில் தான் போய் வந்து போய் கண்ணு கழுவ சொல்கிறாரு.
இந்த வாசலை வந்து யூதர்கள் எதுக்கு பயன்படுத்தினாங்க அப்படின்னா, தேவாலயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து இந்த ஊருணி வாசல்ல இருந்து தான் தண்ணி குடிப்பாங்களாம். அவங்கள வந்து பரிசுத்தப்படுத்திட்டு அவங்க வந்து தேவாலயத்துக்குள்ளே பிரவேசிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய புதிய ஏற்பாட்டிலையும் இயேசு வந்து என்ன சொல்கிறாரு, நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாகாது அப்படின்னு சொல்கிறாரு. He is the fountain of living waters. அவரே வந்து ஜீவ நீரூற்றாக இருக்கிறார் அப்படின்றத நம்ம வந்து இதோட கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஏழாவதாக சொல்லப்பட்ட வாசல் தண்ணீர் வாசல், இங்கிலீஷில் வாட்டர் கேட். இது எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, மோஸ்ட்லி வந்து இந்த யூதர்கள் வாசலில் தான் வந்து இருந்து அவங்க கர்த்தருடைய வசனங்களை கேட்பாங்க அப்படின்னு சொன்னேன்ல. அவங்க காலத்தில் நம்மளை மாதிரி ஃபோனோ எல்லார் கையிலையும் புக்ஸோ பிரிண்டட் ஃபார்மேட்டில் கிடையாது. சுருள் சுருளாக வச்சுருப்பாங்க. ஆசாரியர்கள் தான் வந்து அதை எடுத்து வாசிப்பாங்க. வேத பாரகர்கள், அப்புறம் அந்த டீச்சர்ஸ் அவங்கெல்லாம் வந்து கூட்டம் கூட்டமாக கூடி மக்களுக்கு கற்று தருவாங்க. இந்த வார்த்தை வந்து கர்த்தர் வந்து ஆவிக்குரிய ரீதியில் தண்ணீராக சொல்கிறாரு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வேத வசனம் தான் நம்மளை வந்து பரிசுத்தப்படுத்தும் அப்படின்னு நம்ம நிறைய இடங்கள்ல பார்ப்போம். வாலிபன் தன்னுடைய வழிகளை எதனால் சுத்தம் பண்ணுவான், தேவனே உம்முடைய வசனத்தினால் அப்படின்லாம் நம்ம பாடியிருக்கிறோம் இல்லையா? எபேசியர் 26 கூட இயேசு கிறிஸ்து வந்து சபையை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்தார், தண்ணீர்னால நம்மளை பரிசுத்தப்படுத்தினார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த பரிசுத்த வாழ்க்கையை வந்து பரிசுத்த ஆவியானவர் நம்மளை வழிநடத்தி போகிறதாகவும் குறிக்கிறாங்க. பரிசுத்த ஆவியானவரையும் நம்ம எடுக்கிற ஞான ஸ்நானத்தையும் கூட இந்த வாட்டர் கேட்டோட நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். எட்டாவதான வாசல் வந்து ஹார்ஸ் கேட், குதிரை வாசல் அப்படிங்கிறாங்க. இந்த வாசல் வந்து எதுக்காக பயன்படுத்தினாங்கன்னா, இங்கே தான் நிறையா குதிரைகள்லாம் நிற்குமா. போருக்கு போகிறதுக்கு முன்னாடி போர் வீரர்கள்லாம் இந்த இடத்துல தான் ரெடியாவாங்க. அப்புறம் வந்து போருக்கு போயிட்டு வந்தாங்கன்னா இங்கே தான் ராஜா வந்து நின்று போரில் போய் ஜெயிச்சுட்டு வந்த எல்லா சோல்ஜர்ஸையும் அவர் வந்து welcome பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையே வந்து ஒரு ஆவிக்குரிய போராட்டம் தான். அவங்கள மாதிரி மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் இல்லை, நம்ம வந்து துரைத்தனங்களோட அதிகாரங்களோட இந்த பிரபஞ்சத்தோட அந்தகார லோகாதிபதிகளோட அப்படின்னு சொல்லி நம்மளோட கிறிஸ்டியன் லைஃப்பை வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று ஒரு இடத்துல கூட திமோத்தேயு 2:3 பார்த்தீங்கன்னா பவுல் வந்து சொல்கிறாரு, நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த கிறிஸ்துவ வாழ்க்கை ஒரு ஆவிக்குரிய போராட்டத்தை குறிக்கிறத இந்த வாசல் சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சொல்லப்பட்ட வாசல் தான் ஈஸ்ட் கேட், கிழக்கு வாசல். இது வந்து எதுக்காக பயன்படுத்தினாங்கன்னா, இந்த வாசல் வழியாக தான் ராஜாக்கள்லாம் வருவாங்களாம் போவாங்களாம், ரொம்ப முக்கியமானவங்களாம் இந்த வழியாக தான் வந்துட்டு போவாங்கன்றாங்க. ராஜா வந்து மக்களுக்கு ஏதாவது கிஃப்ட்ஸ் கொடுக்கணும், நன்மைகளை வந்து எல்லாருக்கும் ஏழைங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு வந்தாலுமே இந்த வாசலில் நின்று தான் வந்து நடக்குமா. ஸோ வந்து இது வழியாக யார் வந்தாலும் இவங்க ராஜ பரம்பரையை சேர்ந்தவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேட்டு வந்து ரொம்ப வருஷமாக பூட்டப்பட்டது அப்படின்ட்டும் சொல்கிறாங்க. இயேசு கிறிஸ்து எருசலேமுக்குள்ளே வந்தார் தெரியுமா? அப்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஹோசானா அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவை வரவேற்சாங்க பாருங்கள். அவர் ஒரு கோவேறு கழுதை மேலே உட்காந்து வந்த அந்த ஒரு வாசல் இந்த வாசல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேட்டை தான் எவ்ரிடே ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு திறப்பாங்களாம். ஸோ அந்த வாசலில் நிற்கிற வாட்ச்மேன்லாம் வந்து நைட் ஃபுல்லாக கண்ணை முழிச்சிருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காலையில் அவங்க வந்து ஒரு ரே ஆஃப் லைட் பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாக இந்த கதவை திறப்பாங்களாம். ஸோ அதே மாதிரி நம்மளுடைய இயேசு கிறிஸ்துவும் is the bright and morning star அப்படின்னு சொல்கிறாங்க. பிரகாசமுள்ள விடிவெளி நட்சத்திரமாக. ஸோ ஏர்லி மார்னிங் சன் வர்றதுக்கு முன்னாடியே இவர் தான் முதல் லைட் நம்மளுக்கு கொடுக்குறாரு. ஸோ அந்த வெளிச்சம் பார்த்த உடனே நம்மளும் இயேசு கிறிஸ்துவை சந்தோஷமாக வரவழைப்போம் அப்படின்ட்டும் சொல்கிறாங்க. முதல் வருகையில் இயேசு இந்த வாசலில் வந்த மாதிரியே இரண்டாம் வருகையிலும் இயேசு கிறிஸ்து இதன் வழியாக நம்மளை நியாயம் தீர்ப்பதற்காக வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக மூன்றாவது அதிகாரத்தில் எழுதப்பட்ட 10 வாசல்களில் 10வது வாசலோடைய பேர் மிஃப்காத் கேட். இந்த கேட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்து வருகிற ஒரு வாசலாக இருக்குது. கூடி வருதலை குறிக்கிற ஒரு வாசல் தான் இந்த வாசல். இந்த இடத்துல வந்து இந்த நம்பரிங் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்றத கவுண்ட் பண்ணுவாங்க, சென்சஸ் எடுப்பாங்களாம். அதுக்கப்புறம் வந்து யாராவது இந்த எருசலேம்லேருந்து வெளிநாட்டுக்கு போகிறாங்க, இல்லை வெளியிலேருந்து எருசலேமுக்குள்ளே வராங்க அப்படின்னா அவங்களுடைய கணக்கெல்லாம் இந்த இடத்துல தான் வச்சு எழுதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எதை குறிக்குது அப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம இறந்ததுக்கப்புறம் கர்த்தருக்கு நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையோடைய கணக்கை ஒப்புவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களா, அது வந்து இந்த வாசல் வந்து நம்மளுக்கு ஞாபகப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. 2 கொரிந்தியர் 5:10 சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்துக்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். ஸோ ஜட்ஜ்மெண்ட் டே அன்னைக்கு நம்ம செஞ்ச நன்மை தீமை எல்லாத்துக்கும் நம்ம கணக்கு ஒப்புவிக்கிறது இந்த இடத்துல வந்து ஞாபகப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க.
நெகேமியா 8:16 பார்த்தீங்கன்னா எப்பிராயிம் வாசல் அப்படின்னு இன்னொன்று ஒரு வாசலை பற்றி பேசுகிறாங்க. இதுதான் 11வது வாசலாக நம்ம சொல்கிறோம். இங்கிலீஷில் gate of Ephraim. Okay, so இந்த எஃப்ராயிம் அப்படிங்கிறது வந்து எதை குறிக்கும் அப்படின்னா டபுள் ஃப்ரூட்ஃபுல்னஸ், ரெட்டிப்பான நன்மையை தருகிற ஒரு விஷயத்தை இது வந்து குறிக்குது. நம்ம கிறிஸ்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் கர்த்தர் நம்மள்ட்ட இருந்து ஆவியின் கனிகளை எதிர்பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை ஒரு ரெட்டிப்பான நன்மையால் நிறைந்திருக்கும் அப்படின்னு இயேசு கிறிஸ்து நிறைய இடங்கள்ல வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் சொல்லியிருக்கிறாரு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்பிரிச்சுவலாகவும் சரி, ஃபிசிக்கலாகவும் சரி, மெட்டீரியலிஸ்டிக்காகவும் சரி, பைபிளில் நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்குது. அதில் நம்ம வந்து கர்த்தருடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்கு தான் அதிகமாக நம்ம பிரயாசப்படணும். மற்ற காரியங்கள் நம்ம வந்து கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்தை seek ye first the kingdom of God, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம தேடணும்னா மற்ற எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக கடைசியாக சொல்லப்பட்ட ஒரு வாசல் தான் பிரிசன் கேட். இது வந்து எங்கே இருக்குதுன்னா நெகேமியா 12:39 இருக்குது. காவல் வீட்டு வாசல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் கேட் ஆஃப் the God அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாசலில் தான் பார்த்தீங்கன்னா யாராவது தப்பு செஞ்சு அவங்க வந்து ஜெயிலுக்குள்ளே போக போகிறாங்க அப்படின்னா இந்த வாசல் வழியாக தான் அவங்க போவாங்களாம். இந்த வாசல் வழியாக கிறிஸ்தவர்களாகிய நம்ம போகக்கூடாது. அதாவது நம்ம ஒரு ஆத்மா கூட நரகத்துக்கு போகக்கூடாது. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து நம்மளுக்காக, நம்ம எல்லாருமே அங்கே தான் போக வேணும். ஆனால் நம்மளுக்காக அவருடைய ரத்தத்தை சிந்தி நம்மளுக்கு விலைக்காரியம் கொடுத்து அவர் நம்மளை இட்டர்னல் டெத்துலேருந்து காப்பாற்றி நம்மளுக்கு இட்டர்னல் லைஃப் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதுக்கு நன்றி உடையவர்களாக நம்ம என்றென்றைக்குமே இருக்கணும். ஸோ இந்த எல்லா ஆர்டர் ஆஃப் the Gates அப்படியே நீங்கள் வரிசையாக 12 கேட்ஸையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா மொத்த சுவிசேஷ நியூஸும் வந்து அந்த காலத்திலேயே கர்த்தர் வந்து இந்த வாசல்கள் மூலியமாக வெளிப்படுத்தினதை நம்மளால் பார்க்க முடியும். முதல் வாசல் வந்து ஆட்டு வாசல், அது இயேசு கிறிஸ்துவனுடைய பலியை குறிக்குது. இரண்டாவது வாசல் மீன் வாசல், அது இயேசு கிறிஸ்துவனுடைய அவருடைய மரித்தல் உயிர்த்தெழுதலை வந்து நம்ம மற்ற எல்லார்கிட்டையும் சுவிசேஷமாக சொல்லணும், மீனை பிடிக்கிறவர்களாக நம்ம மாறணும் அப்படிங்கிறத இது ஞாபகப்படுத்துது. அடுத்தது பழைய வாசல் வந்து நம்மளுடைய பழைய வாழ்க்கையை நம்ம மறந்து புது மனுஷர்களாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துது. நாலாவதாக இருக்கிற பள்ளத்தாக்கின் வாசல் வந்து நம்ம தாழ்மையுடையவர்களாக இருக்கணும். அப்புறம் நம்ம இந்த பள்ளத்தாக்கின் இருளில் நடந்தாலும் கர்த்தர் நம்மளோட இருக்கிறார் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துது. ஐந்தாவது கேட்டை வந்து ரப்பிஷ் கேட், இல்லாட்டி குப்பை மேட்டு வாசல் அப்படின்னு சொல்லலாம். அங்கே வந்து நம்மளுடைய எல்லா தேவையில்லாத காரியங்களை நம்ம வந்து தினசரி நம்மளை விட்டு நீக்கணும்.
அது மட்டும் இல்லாமல் பவுல் என்ன சொல்கிறாரு, நான் மேன்மையாக முன்னாடி கருதுனதெல்லாம் இப்போ நான் குப்பையாக கருதுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து உலகத்துக்குரிய காரியங்கள் இல்லாமல் இனிமேல் நம்மளுடைய கண்கள் கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுறதுல ஃபோக்கஸ்டாக இருக்கணுங்கிறத ஞாபகப்படுத்துது. ஆறாவதாக வந்து பார்க்குற கேட் ஃபவுண்டைன் கேட், ஊருணி வாசல். அது வந்து கர்த்தர் தான் நம்மளுக்கு ஜீவ தண்ணீரை தருவார், ஆவியானவரை நம்மளுக்கு தருவார் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துது. ஏழாவதாக இருக்கிற தண்ணீரின் வாசல் வந்து நம்மளுடைய வேத வசனம். நம்மளுடைய ப்ரேயர் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே மாதிரி கர்த்தருடைய வசனத்தை நம்ம தியானித்து அதன்படி நடக்கிறது தான் நம்மளை வந்து சுத்தப்படுத்தும் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துது. எட்டாவதாக இருக்கிற ஹார்ஸ் கேட், இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு போராட்டமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஒவ்வொருத்தரும் போர் வீரர்களை போல் நம்ம வந்து சாத்தானை எதிர்த்து நிற்கணுங்கிறத ஞாபகப்படுத்துது. ஒன்பதாக இருக்கிற கிழக்கு வாசல், இயேசு கிறிஸ்து நம்மளுடைய ராஜா, அவர் திரும்ப வருவார் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துது. 10வது கேட் வந்து மிஃப்காத் கேட். அங்கே வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் கிறிஸ்துவுக்குள்ளாக ஒன்றாக சேர்றதையும் சபையை குறிக்கிற ஒரு விஷயமாகவும் இருக்குது. நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய ஆத்மாவுக்கு கணக்கு ஒப்புவிக்கிறத ஞாபகப்படுத்துது. இது இல்லாமல் நம்ம எப்ராயிம் மாதிரி டபுள் ஃப்ரூட்டோட நம்ம வந்து கனி கொடுக்கிறவர்களாகவும், நம்மளுடைய ஆத்மா மரணத்துக்கு போகாமல் நித்திய ஜீவனுக்கு வந்ததுக்கு நன்றி உள்ளவர்களாகவும் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வாசல்கள் நம்மளுக்கு சொல்லுது. ஸோ எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பாருங்களேன். வாசல்களில் நெகேமியா கட்டுறப்போ அவருக்கு இது பின்னாடி இவ்வளோ அர்த்தம் இருந்திருக்குமான்னு அவருக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. ஆனால் கர்த்தர் நம்மளுக்கு இதை வெளிப்படுத்தினதுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதோட லிங்க் வேணும் அப்படின்னா நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். இதை நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Like and subscribe to my channel. God bless you.